ஓம் நம சிவாய. ராத்திரியில் நாய் ஊளையிடுறது மரணத்தை குறிக்கிறதுக்கா? இல்லை யமதர்மனை பார்த்து அப்படி ஊளையிடுதா? இல்லை கொடூரமான சாத்தான்கள் பேய்களை பார்த்து அப்படி ஊளையிடுதா? ஒருவேளை நம்ம வீட்டுக்கு முன்னோர்கள் வந்தால் அதுவும் நாய்க்கண்ணுக்கு தெரியுமா? நம்ம வளர்த்த நாய் நம்மளையே பார்த்து திடீர்னு கோவமாக பயங்கரமாக குலைக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? இப்படியெல்லாம் நடந்தால் ஒருவேளை நம்ம என்ன செய்யணும் இப்படிங்கிற பல கேள்விக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். இப்போ தான் நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த உலகத்திலேயே அதிகப்படியான பேர் வீட்டில் செல்லப்பிராணியை வளர்க்குறதுனா அது நாய்கள் தான். நாய்கள் தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே நன்றியுள்ள ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம ரோட்லேயே பார்த்தீங்கன்னா டீ கடையில் நிற்கும் போது ஏதாவது ஒரு நாய்க்கு ஒரு பிஸ்கெட்டை வாங்கி போட்டோம்னாலோ ஒரு பண்ணை வாங்கி போட்டோம்னாலோ சரி, அது அடுத்து என்றைக்கு நம்மளை பார்த்தாலுமே கரெக்டாக ஞாபகம் வச்சு வாலாட்டும். இதுவே நிறைய பேர் வீட்டில் பூனையை வளர்க்குறாங்க. ஆனால் அந்த பூனையை நீங்கள் கோவமாக 2 தடவை அடிச்சிங்கன்னா மூணாவது தடவை அது திருப்பி கோவம் வந்து உங்களை பெறாண்ட ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் வளர்த்த நாய்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் அது உங்கள் மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அதை ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு குனிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து போயிருமே தவிர திருப்பி உங்ககிட்ட கோவமே படாது. அப்படி வளர்க்கக்கூடிய நாய்கள் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நண்பனாக இருக்கோ அதே அளவுக்கு நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துலேருந்தோ நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு ஜீவனாகவும் இருக்குது. நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துகள் அதுக்குத்தான் தெரியவும் வருது. முதல்ல நம்ம நாய்கள் இரவில் ஊளையிடுவது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அறிவியல் பூர்வமாக சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நாய்கள் ஓநாயோட வம்சத்துலேருந்து வந்ததுனால அதுகளுக்கு ஊளையிடுவது ஒரு இயல்பான பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓநாய்கள் தான் இருக்க இடத்த மற்ற ஓநாய்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஊளையிடும். அதே போல் தான் நாய்களும் செய்யுது அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லா நாய்களும் எல்லா நேரத்துலையும் அந்த மாதிரி ஊளையிடுறது இல்லை. ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள் தான் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னென்ன விஷயங்களுக்காகலாம் ஊளையிடுவது இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயமா சொல்லப்படுறதே பார்த்தீங்கன்னா நாய்கள் ஊளையிடுதுன்னா அது கண்டிப்பாக நல்லது கிடையாது, கெட்ட சகனம் தான். அந்த கெட்ட சகனம் அப்படிங்கிறது மரணத்தை குறிக்கக்கூடியதாக இருக்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருக்காங்க அப்படிங்கிற சமயத்தில் அவர்களை குறிப்பிட்டு பார்த்தே நாய் ஊளையிடும்போது அவர்களை சுற்றி யமதர்ம தூதர்கள் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நாய்கள் தெரிஞ்சோ அவங்க நம்மளை விட்டு பிரிய போகிறாங்க அப்படிங்கிற கவலையிலையும் தான் நாய்கள் ஊளையிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சராசரியாக வீட்டில் இருக்கக்கூடிய நாய்கள் திடீர்னு நைட்டு ஊளையிடுதுன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுதான் அந்த மாதிரி ஊளையிடுது. அது மரண செய்தியாகவும் இருக்கலாம், இல்லையா வேற ஏதாவது பெருசாக வர்றது சின்ன சின்னதாக அடிபடக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்யணும் அப்படிங்கிற பரிகாரத்தையும் உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்க நாய்கள் ஊளையிட்டால் தான் நம்மளுக்கு பலனா? ஒருவேளை தெருநாய் ஊளையிடுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, தெருநாய்களும் ஊளையிடுதுன்னா நான் சொன்ன மாதிரி எல்லா நேரத்துலையும் எல்லா நாய்களும் அப்படி ஊளையிடுறது இல்லை. அதே மாதிரி ஒரு தெருவில் 10 வீடு இருக்குன்னா அந்த நாய் ஊளையிட்டுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது 10 வீட்டுக்கும் போய் கேட்டுச்சானா 10 வீட்டுக்கும் போய் கேட்டிருக்காது. சம்மந்தமே இல்லாமல் பக்கத்தில் இருக்க வீடெல்லாம் விட்டுட்டு தூரமாக 5வது 6வது வீடாக இருக்க நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக கேட்டிருக்கோம். அதே போல் ஒரு சில நேரம் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்க நாய்கள் ஊளையிடுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதில் நீங்கள் ஒரு விஷயத்த எடுத்துக்கலாம். என்னன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவர்களோட உறவினர்கள் அந்த நாயை விட்டுட்டு ஊருக்கு தனியாக போயிருப்பாங்க. தன்னோட உறவுகள் தான் கூட இல்லை அப்படிங்கிற ஏக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த நாய்கள் ஊளையிடும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டியது கிடையாது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாய்கள் நம்ம வீட்டுக்கு துஷ்ட ஆன்மாக்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்பையும் அதே மாதிரியே ஊளையிடுமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதே மாதிரி ஊழ சத்தமாக இருக்காது. ராத்திரியில் ஒரு கொடுமையான கொடூரமான குரலில் நம்ம நாய்கள் குரைக்க ஆரம்பிக்கும். நீங்களே அதோட வித்தியாசத்தை உணர்ந்திருப்பீங்க. சாதாரணமாக வேண்டாத ஒருத்தவங்க வராங்க, தெரியாத ஒருத்தவங்க வர்றாங்கன்னா குலைக்கிறதுங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஆனால் விட்டா கட்டிச்சு கொதறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த அமானுஷ்யமான ஒரு துஷ்ட சக்திகள் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக ஆக்ரோஷமாக குலைக்க ஆரம்பிக்கும். இதே ஒரு வேளை நம்ம முன்னோர்களோட ஆன்மா, அதுவும் அந்த நாயை பாசமாக வளர்த்தவர்களுடைய ஆன்மா அங்கே வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுகளோட சிம்டம்ஸு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படியே சிரிச்ச முகமாக அப்படியே நம்மளை கொஞ்சிக்கிட்டு நம்ம கூட எப்படி விளையாடுமோ அதே மாதிரி தரையில் உருண்டு பிறண்டு விளையாடும். அப்போ நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் நம்ம முன்னோர்கள் யாராவது தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த. இதே தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அந்த நாய்கள் நீங்கள் கட்டி போட்டிருந்தாலும் சரி, இல்லை அவுத்து விட்டுருந்தாலும் சரி, நின்ன இடத்துலையே எக்கு போட்டு தவ்வி தவ்வி அவங்கக்கிட்ட விளையாடுறதாக நினச்சி அவங்கள பார்த்து நம்மளுக்கு குலைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்த நாய்கள் நம்ம வெளியே போயிட்டு வரும்போது நம்மளையே பார்த்து பயங்கரமாக கோவமாக குலைக்கும். நம்மளுக்கு என்னன்னு புரியாமல், டேய் என்னாச்சு, எதுக்கு நீ என்னைய பார்த்து இப்படி குலைக்கிற அப்படின்னு சொல்லி மட்டும் நம்ம பேசுவோம். ஆனால் அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. நம்ம போயிட்டு வந்த இடம் ஒரு சரியில்லாத இடமா இருக்கும். இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருள், நம்மள்கிட்ட யாராவது கொடுத்து விட்டுறக்கூடிய ஒரு பொருள் வந்து நம்மளுக்கோ நம்ம குடும்பத்துக்கோ ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கலாம். மூன்றாவதாக நம்ம கூட ஏதாவது ஒரு மானுஷ்யமான துஷ்ட ஆன்மாக்கள் நம்ம கூட நம்மளை பின்தொடர்ந்து வந்திருக்கலாம். இந்த மாதிரி காரணங்கள் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வளர்த்த நாய் நம்மளையே பார்த்து கண்டிப்பாக குலைக்க ஆரம்பிக்கும். ஒரு சில நேரம் கோவமாக நம்மளை கடிக்கவும் வரும், ஒரு சில நேரம் கடிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி செய்யுதுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசார தெரிஞ்சுக்கோங்க.
நிறைய பேர் நாய்க்கு வெறி பிடிச்சிருச்சு செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படியே உண்மை கிடையாது. அதே சமயம் அந்த மாதிரி நம்ம முயல கோபமாக கத்தக்கூடிய நாய்கள் பார்த்தீங்கன்னா மறுநாளே பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் இறந்து போய் கிடக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நினப்போம் வெறி பிடிச்சிருச்சு அதனால் அது ஏதோ உடம்பு முடியாமல் இறந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, உங்களோட வந்த துஷ்ட சக்திகளோ துஷ்ட ஆன்மாக்களாலேயோ அதுக்கு மரணம் ஏற்பட்டிருக்கலாம். இல்லைன்னா இரண்டாவது, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய மரணத்தை, உங்களுக்கு வரக்கூடிய மரணத்தை அந்த நாய்கள் வாங்கிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் விழுக வேண்டிய மரணம் அந்த நாய்கள் வாங்கிக்கிட்டதுனால உங்கள் உயிர் அதனால் தப்பிக்கப்படலாம். ஏன்னா வளர்த்தவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா முதல்ல தன்னோட உயிரை கொடுக்கறதுக்கு முன்னாடி வர்ற ஜீவன் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது நம்ம நாய்கள் தான். நான் முதல் சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் இருக்க நாய்கள் ஊளையிடுது, இல்லை தெருவில் இருக்க நாய்கள் ஊளையிடுதுன்னா நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, வீட்டில் தண்ணியில் மஞ்சத்தூள், கல்லுப்பு, அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம். நார்மலாக நம்ம ஏற்றுற சூடம் கிடையாது, பச்சை கற்பூரங்கிறது கண்ணாடி முன்ன மாதிரி இருக்கும், நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். அது மூணையும் தண்ணியில் கலந்து நம்ம வீட்டில் ஊளையிடுது நாய்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நாய்கள் மேலே கொஞ்சம் தொளிச்சு விட்டுட்டு வீட்டு வாசல்லையும் கொஞ்சம் தொளிச்சு விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது ரொம்பவே நல்லது. தெருநாயாக இருந்தாலும் சரி அதை முடிஞ்சால் தொளிச்சு விடுங்க, இல்லையா நம்ம வீட்டு வாசல்லையாவது நீங்கள் கண்டிப்பாக தொளிச்சு விட்ருங்க. ஒருவேளை நாய்கள் நம்மளையே பார்த்து குலைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நம்ம இதைத்தான் கண்டிப்பாக செய்யணும். வீட்டில் இருக்கவங்கள உடனே மஞ்சத்தூள் உப்பு கலந்து அதோட பச்சை கற்பூரம் கலந்து அதை உங்கள் மேலே தொளிச்சு விட சொல்லுங்கள், நாய் மேலேயும் தொளிச்சு விட சொல்லுங்கள், வீட்டு வாசல்லையும் நான் சொன்ன மாதிரி கொஞ்சத்தை தொளிச்சு விட்டுற சொல்லிடுங்க. இது பரிபூர்ணமாக அந்த பிரச்சனையை நீக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றும். இந்த உலகத்தில் யாராலையுமே மரணத்தை தடுக்கவோ மாற்றவோ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எப்படி ஒரு நாய்கள் நம்மளோட மரணத்தை தடுத்து அது வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதாவது இந்த நேரத்தில் தான் நம்ம மரணம் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு அது குறிப்பிட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படிப்பட்ட மரணத்தையே அந்த ஈசன் நினச்சா மாற்ற முடியும். ஆனால் ஒருத்தரோட குறிப்பிட்ட மரண நேரத்திற்கு முன்பாகவே அவர்களுக்கு மரணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விதி இருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் அந்த நபருக்கு பதிலாக சம்பந்தமே இல்லாமல் போகக்கூடிய இன்னொரு நபர் இவருடைய மரணத்தை வாங்கிக்குவார். அது இல்லாமல் பில்லி சூனிய ஏவல்கள்னாலையும் சாத்தான்கள்னாலையும் ஏவி விடுறாங்க ஒருத்தரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த நேரத்தில் அந்த சாத்தான்களும் ஏவல்களும் பார்த்தீங்கன்னா உயிர் பலியை எடுக்க வரும்போது அதை தடுத்து நம்ம சொன்ன மாதிரி நம்ம வளர்க்கக்கூடிய நாய்களாகிய பைரவர்கள் நம்மளுக்காக பாதுகாத்து நிற்பாங்க. அந்த இடத்துல ஒரு உயிர் பலி எடுத்தே தீரணுங்கிற சூழ்நிலையில கொஞ்சம் ஆக்ரோஷமாக அந்த யட்சினிகளும் சாத்தான்களும் வந்துச்சுன்னா நம்ம வளர்க்கக்கூடிய பைரவர்கள் அம்சத்தில் உள்ள நாய்கள் அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரணத்தை வாங்கிக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம சொன்ன மாதிரி நம்மளுக்கு வரக்கூடிய மரணத்தை நாய்கள் வாங்கிக்கும் அப்படின்னது.
நீங்கள் வீட்டில் நாய்கள் வளர்க்குறீங்க செய்கிறீங்கன்னா சந்தோஷம். நீங்கள் வளர்க்குறீங்கனாலும் சரி, வளர்க்கலைனாலும் சரி, இல்லை ரோட்டில் நாய்களை பார்க்குறீங்கன்னா பிஸ்கெட்டு பண்ணி ஏதாவது வாங்கி போடுறீங்கனாலும் சரி, என்ன வேணாலும் அதுகளுக்கு நல்லது செய்யுங்க. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதுக வேதனைப்படுற மாதிரி துன்பங்கள் கொடுக்காதீங்க. அது பைரவர்கள் அம்சத்தில் உள்ளதுனால நம்ம கடவுளையே துன்புறுத்துறதுக்கு சமமாயிடும். நம்ம செய்த பாவங்களை எல்லாம் கிடைக்கிறதுக்காக நம்மளுக்கு கிடைச்ச இந்த அற்புதமான மனித பிறவியில் மறுபடியும் பாவங்கள் செஞ்சு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கர்மாவை ஏற்றிக்கிட்டே போகாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.